ஒரு வளவுக்குள்ளே இருக்குது. இந்த இடத்துக்கு வந்து இது வரைக்கும் யாருமே வந்திருக்க மாட்டாங்க. முதல் தடவையாக நாங்கள்லாம் வந்திருக்கிறோம்.
அதாவது சோழ ராஜகுமாரத்தியால் கட்டப்பட்ட இந்த பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் மாவிட்டபுரம், கீரிமலை, இந்த முத்துமாரியம்மன் கோயில், இப்படி இந்த அருகில் உள்ள கோயில்கள் மா சோழ ராஜகுமாரத்தியால் கட்டப்பட்ட என்றுதான் வரலாறு.
eighty-six, eighty-seven during the Civil War here.
Oh, Civil War.
Yeah, and that's why I'm here. I'm interested in, in seeing uh, how they lived and what kind of culture they
நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் மாவட்டபுரம் கந்தசாமி கோயிலுக்கு முன்னுக்கு நிற்கிறேன் பாருங்க. பார்க்க நல்லா இருக்கா? இது வந்து மாவட்டபுரத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயில். இது இப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இங்கால காங்கேசந்துறைக்கு போகலாம். இப்படி இங்கால கண்ணம் போனோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் அந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் போகலாம். பாருங்கள், முன்னுக்கு மலை மாதிரி ரோட் போகிறத பாருங்கள். இங்கால ஏறி அங்கால வந்து இறங்குற மாதிரி பாதை இருக்கும். இதுதான் கீரி மலையோட மகிமை.
யாழ்ப்பாணத்திலே தான் உயரமான இடம்.
ஆமாம், யாழ்ப்பாணத்திலேயே இதுதான் உயரமான இடம்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். ஏன்னு சொன்னால் இது வந்து கொஞ்சம் மலை மாதிரியும் உயர்ந்த இடம் மாதிரியும் தெரியுது.
பேர்ல பேர்லயே மலை இருக்கேக்க, பேர்லயே மலை இருக்கேக்க.
என்னண்டு இங்கே பாருங்க, மாவை கலட்டி கீரிமலை. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் காடு மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடங்கள் எல்லாமே பள்ளம் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? அங்கால ஒரு ஐயா ஒரு ஆள் வந்து விறகு வெட்டி நிற்கிறார். ஸோ இது வரைக்குமே இங்கே யாருமே வந்திருக்க மாட்டாங்க. நான் தான் ஃபஸ்ட் டைம் வாரேன். ஸோ என்னோட வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸும் வந்திருக்கிறாங்க. பார்த்தீங்களா எப்படி இறங்கி போகுதுன்னு சொல்லி. இங்கே ஆக்களை பார்க்க விடுவாங்களோ இருக்குல்ல? அது ஒரு பாலம். இங்கே ரெண்டு பார்த்தா கே கே சீமந்த் ஃபேக்ட்ரி வந்து தெரியும் பாருங்க. சூமன்றன் இதான் கே கே சீமந்த் ஃபேக்ட்ரி. விறகு விட்டுறீங்களா கவன? இந்த இடம் நேவின்ற கொண்ட்ரோலுக்குள்ளே கொண்ட்ரோலுக்குள்ளே இருக்கு.
இல்லை, இங்கே விட்டு ஐயா வந்து கஞ்சல பறிக்கிறது.
ஆ
எங்கெல்லாம் அவ்வளோத்துக்கு அங்கெல்லாம் கொண்டு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்த நாங்கள் பார்த்துட்டோம். ஸோ இந்த இடத்த பார்க்கக்குள்ள வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறீங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொன்னால் கீரிமலையில் இருக்குது. கீரிமலையில் கேகேஎஸ் போகிற ரோட் தான், மெயின் ரோட் தான் இது. இந்த இடத்த வந்து இப்போ பிளாக் பண்ணி வச்சிருக்கணும், ஒருத்தரும் போகாத அளவுக்கு. ஸோ நாங்கள் வந்து இங்கே வந்து vlog video பண்ணுறோம். Jaffna view சேனலை நீங்கள் எப்போ தான் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய ஆழம்னு சொல்லி. பக்கத்தால் போனால் அப்படியே கேகேஎஸுக்கு போகலாம். மறுபடியும் வந்து காங்கேசந்துறை சீமந்தி ஃபேக்ட்ரிக்கும் போகலாம். ஆனால் இன்றைக்கி பிளாக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ இது எவ்வளோ காலத்துக்கு பிளாக் ஆகி இருக்கும்னு சொல்லி எனக்கு தெரியலை. அடுத்தா நீங்கள் பார்க்க போகிறது கீரிமலையில் இருக்கக்கூடிய முத்துமாரி அம்மாரி கண்டு கட்டப்பட்ட ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலில் வந்து நிறைய சமாதிகளும் இருக்குது. அதே நேரத்தில் அந்த கோயிலை வந்து தலைமுறை தலைமுறையாக வந்து பாதுகாத்து கொண்டு வர, அதே நேரத்தில் மூணு நேர பூசைகளும் செஞ்சு கொண்டு வர கோயில் பூசாரி ஐயா கிட்ட இந்த கோயிலுக்கான வரலாறுகளை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க.
சோழ ராஜகுமாரத்தியால் கட்டப்பட்டதுதான் வரலாறு. அதை விட போர்த்துகேயரால் அடிக்கப்பட்டு மலையில் இருந்த கோயில், மலை அங்கே தூரத்தில் இருக்குது. இப்போ நேவியின் கட்டுப்பாட்டுக்கு இருக்குது. இப்போ தற்சமயத்தில் ஆறுமுகநாவலர்ட்ட பிரசங்கத்தால் இந்த கோயில் கட்டப்பட்டதுன்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்குது. அங்கே இப்போ கோயில், அது விஷ்ணு கோயில் ஒன்று இருக்குது, சிவன் கோயில், சமாதிகள் இருந்தது, கதிரி ஆண்டவர் கோயில்.
ஆ
இப்போ நேவியின் கட்டுப்பாட்டுக்கான் மலை இருக்குது. மலை என்றால் மலை அங்கே தான் இருக்குது.
ஆ
இது வந்து கீரிமலை முத்துமாரியம்மன் கோயில் ஆலயம்.
இப்போ இது முப்பது வருஷத்துக்கு மேலே இராணுவத்தின் உயர் பாதுகாப்பு நிலையத்துக்குலாம் இருந்தது.
ஓம் ஓம் ஓம்.
அப்போ அந்த சமயங்களில் பூசையில் நடைபெற்றதா ஆலயங்கள கட்டுமானங்கள்லாம் அப்படி இருந்தது?
இல்லை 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 இல்லை, எல்லாம் பூட்டி நான் இந்த தொண்ணூறாம் ஆண்டு நாங்கள் விட்டுட்டு வெளியேறிட்டோம்.
ஞாயிற்றுக்கிழமை நேரத்தில் மற்ற பார்க்கக்கூடிய மாதிரி வசதி இருக்கா?
ஓ, பார்க்கக்கூடிய வசதி இருக்கு, எல்லாரும் போய் பார்க்கலாம்.
எல்லாம் போய் பார்க்கலாம். சரியாங்க, நன்றி.
நன்றி ஐயா சொன்னது சொன்னது.
சரி.
Place Jaffna
No, I have not. This is the only temple I have been to in Jaffna.
only first time.
Where are you from, sir?
I'm from Denmark. We are from Denmark.
Denmark. Uh,
Hmm right.
Both of us are from Denmark. Denmark, up on top of Europe.
yeah, beautiful, beautiful place.
Cold. Yeah, beautiful, cold, but that's how it is.
Beautiful. What is your name, sir?
My name is Wilhelm.
Wilhelm.
Wilhelm. V I L H E L M.
Wilhelm. Your your name, ma'am?
Your name?
My name is Ulla,
Ula.
Yazhpanam.
We are here because I have a Tamil friend in Denmark that was born here when he was three years old.
Ah
Uh, he was born here when he was born, right? And uh, when he was three years, he they moved to Denmark, and that's why we come to visit.
and I have taught Tamil people in Denmark. I taught them Danish.
ah hmm
Yeah, when they arrived to Denmark. Yeah.
eighty, eighty-six, eighty-seven during the Civil War here.
okay okay thank you.
Yeah.
Ah civil war.
Ah.
Yeah, and that's why I'm here. I'm interested in, in seeing uh, how they lived and what kind of culture they come from.
Yeah.
போர் சம்பந்தம் சொல்கிறேன்.
Okay?
ம்.
Thanks for information ma'am, thank you.
Thank you.
நன்றி. இப்போ டென்மார்க்ல இருந்து ரெண்டு தம்பதிகள் வந்து தங்களோட அனுபவங்களை சொல்லிட்டு போனாங்க. டென்மார்க்ல இருந்து இந்த இடத்துக்கு வந்துட்டு போனாங்க, வழிபட்டுட்டு போயிருக்கிறாங்க. சுருக்கமாக சொல்ல போனால் போர்க்காலத்தில் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்களாம். அவங்க வந்த நேரத்தில் வந்து இந்த இடம் ரொம்ப வித்தியாசமாக இருந்தால் இப்போ வந்து டெவலப் ஆகி வித்தியாசமாக இருந்தாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு போயினோம். So so beautiful story, moral of the story here. கீரிமலையில் திடீர்னு மழை வந்துட்டு அதனால் நாங்கள் எல்லாருமே ஒதுங்கி நிற்கிறோம். திடீர்னு தான் நீ வந்தது என்ன சொன்னால் கீரிமலை நாங்கள் வீடு எடுப்பு மட்டும் போட்டு குரூப்பாக வந்து நாங்கள் மழை பெஞ்சதால் இப்போ நாங்கள் கோபுர கலசத்துக்கு கீழே பதுங்கி நிற்கிறோம். இந்த மழை விடத்தான் நாங்கள் எங்கே போகிறதா இருந்தாலும் இனி போகலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இனி என்ன மாதிரி நடக்க போகிறோன்னு சொல்லி. நாங்கள் நிற்கிற இடத்துல மழை வந்து விடுற மாதிரி தெரியல. வர வர மழை வந்து பெருசாக பெய்ய வலிக்கிறது. அதனால் நாங்கள் வந்து போகிறதுக்கு தயாராகிறோம். ஸோ ஃபுல்லாக வந்து நாங்கள் நனைஞ்சிட்டோம். இந்த ஹெல்மெட் எல்லாம் நனைஞ்சி ஈரமாயிட்டுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் மழை வந்து எவ்வளோத்துக்கு தொடரும்னு சொல்லி. ஸோ மழை வந்து சொன்னால் உங்களுக்கே தெரியும், நிறைய இடங்களுக்கெல்லாம் போக முடியாது. அதே நேரத்தில் மக்களை வந்து வெளியே வரமாட்டாங்க. அதனாலேயே பல சிக்கல்களை நாங்களும் சந்திப்போம். ஸோ பார்க்கலாம் போகிற வழிகளில் என்னென்ன மாதிரி அம்சங்கள் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து இணைஞ்சிருங்கோ. இது வந்து சிராப்பர் மடம். இந்த இடத்துக்கு பேர் வந்து சிராப்பர் மடம்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து பழங்கால கட்டுமானங்களை வந்து பார்க்க முடியும். அதுலேயும் வந்து குறிப்பாக ஒரு அம்மனோட சிலையை வந்து வடிச்சிருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் தலையில்லாத ஒரு சிற்பத்தை பார்க்க முடியும். அதே நேரத்தில் அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தலையோட ஒரு சிற்பத்தை பார்க்க முடியும். போர்க்காலத்தில் பாதிக்கப்பட்டதை வந்து இப்போ தொல்லியல் ஆராய்ச்சி திணைக்களம் வந்து பாரமெடுத்து இதை வந்து பாதுகாத்து கொண்டு வராங்க. இங்கே பார்த்தீங்களா, இதில் வந்து வெளிநாட்டு ஆட்கள் வந்து இந்த இடத்துல நான் பார்வையிடுறாங்க. அவ்வளோத்துக்கு இந்த இடம் வந்து ஃபேமஸான இடம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன கடையில் போட்டு தங்களோட வாழ்வாதாரங்களை வந்து இங்கே இருக்கிறவங்க வந்து மேற்படுத்தி கொண்டு வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் மாங்காய் எல்லாம் இருக்குது. இங்கே ஒரு சிறிய கடையை வந்து ஒரு பெண் ஒரு கா அக்கா ஒரு ஆள் நடத்திக்கிட்டு வராங்க. கிரீன் ஹாலிடே பார்த்தீங்களா, சிவபூமி யாத்ரீகர் மடம். இந்த இடத்துல குறிப்பாக சொல்ல போனால் ஒரு மிகப்பெரிய ஒரு மாடு நின்றது. அந்த மாடு வந்து ஒரு ஃபேமஸான மாடு. இங்கே நின்று எல்லாம் பராமரி பராமரிப்பாக நின்றது. இப்போ இந்த மாடு வந்து இறந்துட்டுது. இங்கே பார்த்தோம்னு சொன்னால் ஒரு லிங்கம் மாதிரியான ஒரு வடிவமைப்பு ஒன்று இருக்குது, பார்க்கலாம். பார்த்தீங்களா, ஒரு லிங்கம் மாதிரியான ஒரு வடிவமைப்பு இருக்குது. இப்போ வந்து கீரிமலை கடல் வந்து எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறீங்க. கடல் வந்து கொஞ்சம் கொந்தளிப்பாக இருக்குது. வாங்க அந்த கடல் கொந்தளிப்பை பார்க்கலாம். பாருங்கள், கடல் கொந்தளிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி. அலைகள் வந்து நல்ல வேகமாக வந்து அடிக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அங்கே ஒரு ஐயா கழிப்பு கழிக்கிறார் பாருங்க, இறந்தவங்களுக்கு திதி கொடுக்குறாரு பாருங்க.
பாருங்க, அலை வந்து எவ்வளோ வேகமாக அடிக்கும் பாருங்க. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவலிங்கத்தோட வடிவில ஒரு கல்லை நான் கண்டுபிடிச்சேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பள்ளிக்கூட பிள்ளைங்க எல்லாமே இந்த இடத்த பார்வையிடறதுக்கு வந்திருக்கணும் டூரா. நாங்கள் காட்டு சொல் பார்க்க வந்த குகை இதுக்கெல்லாம் இருக்குது. பள்ளமாக தெரிகிற இடம் தான் அந்த குகை. அதுக்கு பாதை இருக்கான்னு சொல்லி தெரியலை. ஸோ அதான் தேடுறோம் நாங்கள். இப்போ பார்க்கலாம். இடங்கள் எல்லாம் வழுக்குது.
இந்த கீழே போட்டாங்க.
சரியான மழை பெஞ்சதால இந்த இடங்கள் எல்லாமே வழுக்குது. இந்த குகையை வந்து காலப்போக்கில் மூடின மாதிரி இருக்குது இயற்கை வந்து. ஸோ சரியாக சொல்ல முடியலை. பார்த்தீங்களா அந்த குகையை?
நாங்கள் இப்போ நாங்கள் ஒரு மாதிரி அந்த கோயில்கிட்ட வந்து வந்துட்டோம்.
பார்த்தீங்களா அந்த குகையை?
பாருங்க அந்த குகை எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த நூலேஸ்வரம்
இந்த குகைக்கு வந்து நிறைய வாசல்கள் இருந்ததாகவும் இந்த குகையால் வந்து கடற்கரைக்கு போகக்கூடிய மாதிரி இருந்ததாகவும் ஒரு வரலாறு இருக்குது. நாங்கள் மேப்பில் பார்த்தா இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் பாருங்கள் அவ்வளோ பெரிய குகைன்னு சொல்லி ஒரு வளவுக்குள்ளே இருக்குது. இந்த இடத்துக்கு வந்து இது வரைக்கும் யாருமே வந்திருக்க மாட்டாங்க. முதல் தடவையாக நாங்கள்லாம் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருமே இது வரைக்கும் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டாங்க. அந்த இடத்த தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொன்னால் கீரிமலையில் இருக்குது ஒரு வளவில். சரியான லொக்கேஷனை வந்து சொல்ல முடியாது. இந்த குகைக்கு வந்து முதல் தரக்கா வந்து ஹியூமனோட காலடையாளம் படுதுன்னு தான் சொல்லலாம். என்று சொன்னால் இது இது வரைக்கும் இந்த இடத்துக்குள்ளே யாருமே வந்ததில்லை. நானும் என்னோட குரூப் ஃப்ரெண்ட்ஸும் வந்து வந்திருக்கிறோம். ஸோ இந்த இடத்த பார்க்கும்போது வெரி ஹாண்டட்டாக ரொம்பவே ஒரு பயங்கரமான இடமா இருக்குது. என்று சொன்னால் மக்கள் பழக்கம் இல்லாத ஒரு மர்மமான இடமா இருக்குது. ஸோ கொஞ்சம் பயமாக இருந்தாலும் இந்த இடத்துக்கு தனியாக வர்றதை யாராக இருந்தாலும் தவிர்த்து கொள்ளணும். ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் வந்திருக்கிறோம். ஸோ இது வியர்டான ஒரு விஷயமா இருக்குது, எங்களுக்கு புதுசாக இருக்குது. வந்து வெல்வெட்டித்துறைக்கு வந்து நாங்கள் கூட்டிகிட்டு போனாங்க. அதுவும் ஒரு குகை தான், பெரிய குகையாக இருந்தது. அதை விட ஒரு பெரிய குகை இதுக்குள்ளால வந்து பாதை போகிற மாதிரி இருக்குது. ஸோ இதுக்காக வந்து யாருமே போக முடியாது. அதனால் உள்ளே போகாமல் வெளியே நின்று நாங்கள் பார்க்குறோம். திட்டங்கள் நாங்கள் செய்யலை இது வரைக்கும். ஸோ வெளியே நின்று பார்க்கலாம் நாங்கள் இதை.
பாதை வந்து விஷ்ணு ஆலயத்தை நோக்கி போகுதாம்.
பார்த்தீங்களா,
பட் இன்னொரு பா பாதை வந்து இன்னொரு குகை வந்து இந்த இன்னொரு வாசல் வந்து இந்த கனகாலமாக
கதை ஒன்று இருக்குது. கீரிமலை கேணியில் தேசிக்காய் போட்டால் அது வந்து நிலாவரி கிணறுல வந்து மிதக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த பாதை வந்து அவங்க கதைக்கு ஏற்ற மாதிரியே அந்த நிலாவளியோட வந்து தொடர்புபட்டதாக இருக்குமான்னு சொல்லி யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஸோ பாறைகளை பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான பாறைகளாகவும் இருக்குது.
இந்த குகைக்கு வந்து மூன்று வாசல் வந்து இருக்குது. நாங்கள் நிற்கிறோம், நாங்கள் நிற்கிறது வந்து ஒரு வாசல் நான் நிற்கிறேன். இது வந்து நவனேஸ்வரம் ஆலயம்.
வாங்க. ஸோ ரொம்ப மழை பெஞ்சதால இந்த இடங்கள் எல்லாம் வழுக்குது. ஸோ இந்த இடம் இருக்கிறது யாருக்குமே தெரியாது. நாங்கள் தான் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கிறோம். ஸோ வெரி வெரி நாங்கள் பார்த்தது பார்த்தது ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயம்னு சொன்னால் இந்த குகையை சொல்லலாம். ஏன்னு சொன்னால் யாருமே போகாத இடத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம் நானும் என் ஃப்ரெண்டும் வந்து வந்திருக்கிறோம். ஸோ இது ஒரு சிறப்பான விஷயமா தான் இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வழியில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்தில் வாகனங்களை வந்து சர்வீஸ் போடுறதுக்காண்டி இந்த இடத்த கட்டிருக்கிறேன் போல இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உடஞ்ச பார்ட்ஸ் எல்லாமே இருக்கும். ஓ, கராஜா இருந்திருக்கு. சரியான மழையை போது இந்த இடம் வந்து நாங்கள் கீரிமலைக்கு போகிற வழியில் வந்து இருக்குது. இங்கே பாருங்க, நிறைய சாமான்லாம் போட்டு எரிச்சிருக்கிறேன். இதில் எரிச்சிருக்கிற அடையாளங்கள் கிடக்கு, வாகனங்களோட சீட் அடையாளங்கள். இங்கால எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இந்த மண் மாதிரி எல்லாம் குமிச்சு வச்சிருக்கிறேன். ஸோ என்னன்னு சொல்லி தெரியலை எங்களுக்கு. காய்ஸ், இன்றைக்கு நாங்கள் கீரிமலையில் என்னென்னலாம் இருக்குன்றதெல்லாம் பார்த்துட்டோம். மற்றது வந்து சொல்லப்போனால் மழை வந்து இருக்கிறதால இதோட வந்து நாங்கள் காணொலி வந்து முடிச்சுக்கொள்ளலாம். மறுபடியும் இன்னும் காணொலியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Tata, bye bye guys.